நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம மகேஷ் வந்து ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டே வந்து இங்கிட்டு அஞ்சலி வந்து யார்கிட்ட ஃபோனில் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி கேமராவில் பார்த்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கால் பண்ணி கேட்குறாங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம அஞ்சலி வந்து பயங்கரமாக நோஸ் கட் ஒன்று பண்ணி விட்டுறாங்க மகேஷை. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம வெற்றியை தான் காட்டுறாங்க. அவர் வந்து கையில் ஒரு பாத்திரத்தில் வந்து போலி எடுத்துக்கிட்டு நேராக வந்து துளசியோட வீட்டுக்கு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சும்மா போனதானே ஏதாவது சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு போய் துளசியை போய் பார்த்துட்டு வந்துட வேண்டியதான், நம்மளால் பார்க்காம இருக்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பாத்திரத்தில் வந்து போலியெல்லாம் நிறைய எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. துளசி வீட்டில் போன உடனேயுமே வந்து நம்ம லட்சுமி இருக்காங்களே, அவங்க வந்து வாப்பா தம்பி அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. வீட்டுக்குள்ளே போன உடனேயுமே வந்து எதுக்குப்பா தம்பி திடீர்னு என்னாச்சு வீட்டுக்கு வந்திருக்கியே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அக்காவை பார்க்குறதுக்காக தான் போலியோடு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது போலியா அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும் ஆமாம் அக்காவுக்குன்னா போலி வந்து ரொம்ப பிடிக்கும், அதனால தான் பாட்டி வந்து செஞ்சு கொடுத்து விட்டாங்க, அதை கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்காவை கூப்பிட்டுட்டு எல்லாருமே உட்காந்து டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க போலி. இவர் பார்த்தா என்னடா நம்மால் பார்க்கலான்னு சொல்லிட்டு இங்கே வந்தால் நம்மால் தவிர எல்லாருமே இருக்காங்களே, இப்போ என்ன பண்ணுறது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து அவர் யோசிச்சுக்கிட்டே வந்து அக்கா எல்லாத்தையும் கூப்பிடுங்கக்கா, எல்லோரும் உட்காந்து ஒன்றா போலி சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாம் தான் வந்தாச்சுலப்பா, இனி யாரை கேட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே இல்லை இன்னும் ஆள் கம்மியாக இருக்கே, வீடு வந்து எப்பயுமே வந்து கலகலன்னு பெரிய குடும்பம் நிறைய ஆள் இருப்பீங்க, இப்போ ஆளெல்லாம் கம்மியாக இருக்கே அதான் கேட்டேன், எல்லாத்தையும் வர சொல்லுங்கள் எல்லோரும் சாப்பிடணும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து துளசி வந்து கூப்பிட்றாங்க. ஏ துளசி வாமா போலி சாப்பிட்டு போ, தம்பி வந்து போலி கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து லட்சுமி வந்து சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு துளசி வராங்க. ஐ நம்மால் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்காந்து வச்சக்கண்ணு எடுக்காமல் சைட் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவங்க வந்து போலியை வந்து அந்த பாத்திரத்தில் வாங்கிட்டு தற்செயலாக வந்து இவரை பார்க்காங்க. இவர் வந்து வச்சக்கண்ணு எடுக்காமல் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா அவன் எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வா உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சைகையில் வந்து அங்கிட்டு தனியாக கூப்பிட்ற மாதிரி தான் காட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு தனியாக போகிறாங்க. நம்ம வெற்றி வந்து துளசி வந்து சொல்கிறாங்க, அன்னைக்கு நீ தானே செருப்பு எடுத்து கொடுத்த, மூஞ்சியில் வந்து கர்ச்சிப்பை மூடிக்கிட்டு வந்து கொடுத்தா எனக்குன்னு அடையாளம் தெரியாது நினச்சிக்கிட்டு இருக்கியா, அந்த அளவுக்கு என்னென்ன லூசு நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் இங்கே பாரு, உன்னை பற்றி எல்லாமே தெரியும், நீ என்னடானா கல்யாணத்தில் என் பின்னாடியே சுற்றுற, நான் எங்கே போனாலும் பின்னாடி வர, வீட்டில் பார்த்தா என்ன நினைப்பாங்க, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வான் பண்ணிவிட்டு அந்த இடத்துல இருந்து துளசி வந்து போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா என்னடா நம்ம ஆள் நமக்கு வந்து சப்போர்ட்டே பண்ண மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிவிட்டு சரி அக்கா நான் கிளம்புறேன், இன்னொரு டைம் வந்து வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அவர் வந்து கிளம்பிடுறாரு. அங்கிட்டு பார்த்தா மகேஷ் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து போயிடுறாருல. போகிறதுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டோம்னா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, அஞ்சலி வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சு வெளியில் வந்து பூட்டி சாவியே எடுத்துகிட்டு போயிடுறாரு. வீட்டை விட்டு நீ வெளியவே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பூட்டி எடுத்துகிட்டு போயிடுறாரு. போன உடனேயுமே வந்து லேப்டாப் ஓப்பன் பண்ணி உட்காந்துடுறாரு. இன்றைக்கி வந்து அஞ்சலி என்னெல்லாம் பண்ண போகிறாளோ அதை வந்து நான் இங்கே உட்காந்து பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துடுறாரு. எல்லாத்தையுமே வந்து இன்றைக்கி வந்து கேன்சல் பண்ணிடுங்க, எனக்கு என்னென்ன ப்ரோக்ராம் இருக்கோ அதை எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பிஏ கிட்ட வந்து சொல்லிடுறாங்க.
உட்காந்துட்டு லேப்டாப் உட்காந்துட்டு பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. ஃபஸ்ட்டு வந்து அஞ்சலி வந்து சாப்பிட்டுட்டு சரி இங்கே இருக்க போர் அடிக்குது, இவ்வளோ பெரிய வீடு இருக்குது, நம்ம வெளியில் போய் நல்லா காற்று வாங்கிட்டு சுற்றி பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகிறாங்க. பார்த்தா டோர் வந்து லாக் ஆகிருக்கு. என்னடா டோர் லாக் ஆகிருக்கு, என்னாச்சு, ஒரு வேளை அவர் பூட்டிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்காங்க. இருக்கலாம், ஏன்னா வந்து புது இடம், புதுசாக வந்திருக்கோம், நமக்கு வந்து எங்கே என்னன்னு ஒன்றும் தெரியாது, அதனால் வந்து அவர் சேஃப்டிக்காக கூட வீட்டை பூட்டிட்டு போயிருக்கலாம், சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பழையபடி வீட்டுக்குள்ளே போய் பெட்ரூமில் உட்காந்துருக்காங்க. இவங்க வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க மகேஷ். அப்போ தான் அவங்க அம்மா வந்து கால் பண்ணுறாங்க. என்னடா நம்ம பொண்ணு வந்து நமக்கும் கால் பண்ணலை, நம்மளாவது பண்ணி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ண உடனேயுமே வந்து இவங்க வந்து ஃபோன் எடுத்து பார்க்காங்க. சரி அம்மா தான் கால் பண்ணுறாங்க பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பொழுதாவது போகும், தனியாக இருக்கிறதுக்கு இதுவாவது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஃபோன் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க பார்த்தா மணிக்கணக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து மகேஷ் வந்து அங்கே உட்காந்து சிசிடிவி கேமராவில் பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. என்னடா இவ நம்ம நம்ம இங்கே ஆஃபீஸ்க்கு வந்துட்டோம், அவ அங்கே யார்கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கா, நம்மக்கிட்ட தானே பேசணும், அதை விட்டுட்டு ஃபோனில் யார் பேசிக்கிட்டு இருக்கா, அப்படியா பேசினாலும் கொஞ்ச நேரம் தானே பேசுவாங்க, இவன் என்ன மணிக்கணக்காக பேசிக்கிட்டு இருக்கா, ஃபஸ்ட்டு பெட்ரூமில் பேசினா, அடுத்து ஹாலில் பேசினா, இப்போ வீடு முழுக்க எல்லா இடத்துலையும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காளே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு வந்து கால் பண்ணுறாங்க. நம்மளே கால் பண்ணி கேட்டுருவோம் சொல்லிட்டு மகேஷ் வந்து அஞ்சலிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அவங்க பார்த்தா கால் வெயிட்டிங்லேயே இருக்குது. அவங்க வந்து ஃபோன் வந்து அட்டன் பண்ணவே இல்லை. என்னடா ஃபோன் எடுக்க மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு பார்த்தா தலை வலி, சாரி கோவம் வந்து மண்டைக்கு ஏறிடுது. அந்த நேரத்தில் வந்து ஆஃபீஸில் ஒருத்தர் வந்து லேப்டாப் எடுத்துகிட்டு ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா வந்து அவர்கிட்ட வராங்க. சார் இந்த ப்ராஜெக்டில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஒதுமே ஒன்றுமே பேசலை, கையை மட்டும் காய்ச்சிட்டு வெளியில் போ வெளியில் போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வெளியிலேயே அனுப்பி வச்சிடுறாங்க நம்ம மகேஷ். அடுத்து வந்து ரொம்ப நேரமாக ரீச் பண்ணிக்கிட்டே இருக்கார், ஃபோன் போட்டுக்கிட்டே இருக்கார், ஃபோனே எடுக்கலை அஞ்சலி. திருப்பியும் கூப்பிட்றாங்களான்னு பார்த்தா அவங்க திருப்பியும் கூப்பிடலை. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாகவே இருக்கார். அதுக்கடுத்து திருப்பி கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. அப்போ வந்து அஞ்சலி எடுத்துடுறாங்க. என்ன அஞ்சலி, நான் உங்களுக்கு அப்ளை பிடிச்சி கால் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் ஃபோனே எடுக்கலையே, திருப்பியும் கூப்பிடவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், ஒருத்தவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது பேசிக்கிட்டு இருந்தீங்களா, என்னைய தவிர உங்ககிட்ட பேசுகிறதுக்கு வேறு யார் இருக்கா, யார்கிட்ட பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து கேட்குறாங்க. யார்கிட்டயா, அது வந்து சர்ப்ரைஸ் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அவங்க ஃபோனை வைக்க போகிறாங்க. அந்த நேரத்தில் அஞ்சலி அஞ்சலின்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு ஃபோனை வச்சிடுறாங்க. இவருக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல, கோவம் வந்து தலைக்கு ஏறி அப்படியே உட்காந்துருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.